அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பல திருப்பு முனைகளை சந்தித்து கொண்டே இருக்கிறது. எல்லா திருப்பு முனைகளும் பாஜகவின் வழுக்கு முனைகளாக இருந்து கொண்டிருக்கிறது. பாஜக வந்து இந்த தேர்தலிலே மீண்டு வரவே முடியாது என்ற அந்த ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. யாரும் எதிர்பாராத வகையிலே பிரதமராக இருந்தாலும் சரி, இந்த மற்ற அமைச்சர்கள் யாரும் வந்து தேர்தல் பிரச்சாரமெல்லாம் பெருசான முறையிலே செய்யவில்லை. பிரதமர் அவர்களே வந்து தொடர்ந்து தட்டு தடுமாறி கொண்டிருக்கிறார். அவருடைய மத வெறி பேச்சு அளவை மீறி சென்று கொண்டிருக்கிறது. அது மக்களிடையே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. நேற்று வந்து ஒரு inheritance tax இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. அதாவது டெத் டேக்ஸ் என்று சொல்வார்கள், அது இறப்பு வரி என்று சொல்லலாம். அதாவது இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. எப்படின்னா, இப்போது ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து ஒரு சொத்துக்களை வைத்திருக்கிறார், அவர் இறக்கிறார், எஸ்டேட் டேக்ஸ் என்று சொல்வார்கள், இறக்கிறார் அப்படின்னும் பொழுது அந்த சொத்து அவர்களுடைய சந்ததியினருக்கு செல்லும் பொழுது ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை வந்து டேக்ஸாக செலுத்தணும், எஸ்டேட் டேக்ஸ் என்று சொல்வார்கள். இது இந்தியாவில் அமலில் இருந்துச்சு. எண்பத்தி நாலுகளில் வந்து திரு ராஜீவ்காந்தி வந்து இதை வந்து அபாலிஷ் பண்ணுறார், ஒழிக்கிறார். அதுக்கப்புறம் வந்து இந்தியாவில் வந்து அந்த inheritance tax என்று சொல்லக்கூடிய அந்த இறப்பு வரி கிடையாது. இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக இப்போ தந்தை இறந்துட்டார், தாய் இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த சொத்துக்களில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவர்களுடைய வாரிசுகளுக்கு சென்றடைகிறது. இதற்கு வந்து அரசாங்கத்திற்கு எந்த விதமான வரியையும் செலுத்த வேண்டியது கிடையாது. இப்போ அதுதான் சூழ்நிலை. நேற்று சாம் பிட்ரோடா என்று காங்கிரசுடைய அயலக காங்கிரசுடைய தலைவர் அவர் வந்து என்ன சொல்கிறாரு, inheritance tax வந்து யூஎஸில் இருக்குது, ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி பர்சன்டேஜ், இதை வந்து கொண்டு வந்தால் என்ன, இந்தியாவில் இதை கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும்னு ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். உடனே எல்லாரும் தலைகீழாக நின்று, ஆஹா அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு காங்கிரஸ், இப்படிப்பட்ட ஒரு கருத்து தேவையா, இப்படிப்பட்ட ஒரு கருத்தை யாராவது சொல்வார்களா, காங்கிரஸுக்கு வந்து எதிரிகள் இவ்வளவு இருக்கும்போது இப்படிப்பட்ட நண்பர்கள் தேவையா, சாம் பிட்ரோடா காலி செய்து விட்டார், காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை ஒழித்து விட்டார், முடித்து விட்டார் அப்படின்னு சொல்லி காலையிலிருந்து Godi media என்று சொல்லக்கூடிய ஊடகத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் இப்படி ஒரு கருத்தை பரப்பி கொண்டே வந்தார்கள். கொஞ்ச நேரத்தில் அந்த சாயம் வெளுத்து விட்டது. இன்னைக்கு பிரதமர் வேற பேசியிருக்கார். வேற யாராவது பேசினா கூட பிரதமரும் காங்கிரஸ் வந்தால் உங்கள் சந்ததிக்கு கொண்டு போகக்கூடிய சொத்தை வரி போட்டு எடுத்து விடுவார்கள், பிடுங்கி விடுவார்கள்னு வழக்கம் போல மடை மாற்ற முயற்சியை செய்கிறார். இப்போ சமூக வலைத்தளங்களிலே பாஜக வந்து இந்த inheritance tax இறப்பு வரி குறித்து என்னெல்லாம் பேசியிருக்கிறார்கள், அதை வந்து இந்தியாவிலே மீண்டும் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை எப்படி எடுத்திருக்கிறார்கள் என்பது பற்றி தெளிவாக சமூக வலைதளங்களிலே தகவல்கள் பரப்பப்பட்டு வருகிறது. ஜெயந்த் சின்ஹா, முன்னாள் ஒன்றிய அமைச்சர் பாஜக, எப்படி இந்த இறப்பு வரி வந்தால் எவ்வளவு நல்லது, அது இந்தியாவுடைய பொருளாதாரத்திற்கு எவ்வளவு நல்லது, இதை எப்படி நாம் வந்து மீண்டும் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அதை வந்து பாஜகவுடைய ஃபேக் நியூஸ் ஃபேக்ட்ரி வைத்திரு ஐடி செல், இந்த ஐடி செல்லுடைய தலைவர் திரு அமித் மால்வியா ரெண்டாயிரத்தி பதினாலில் inheritance tax வந்து மிக மிக முக்கியம், இதை வரவேற்கிறேன், ஜெயந்த் சின்ஹாவுடைய பேச்சை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசினார். இதை எல்லாம் எடுத்து நம்ம ஆட்கள் வந்து பாருங்கள் சார், மோடி சார் பாருங்கள் சார், உங்கள் ஐடி செல் சீஃப் அமித் மால்வியா வரவேற்றிருக்கிறாரு, உங்களுடைய முன்னாள் ஒன்றிய அமைச்சர் பாஜக எம்பி திரு ஜெயந்த் சின்ஹா அவர்கள் வந்து இது கண்டிப்பாக வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. என்ன சார் அப்படின்னு கேட்கும்போது அமித் மால்வியா ட்வீட்டை டிலீட் பண்ணிட்டு ஓடிடுறாரு. அது மட்டுமல்ல, திரு அருண் ஜேட்லி அவர்கள் இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸை கொண்டு வந்தால் என்ன அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பல தகவல்கள், பல ரூமர்ஸ் வருது, பாஜக வந்து கொண்டு வர போகிறது இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸை அப்படின்னு சொல்லிட்டு. இதையெல்லாம் வசதியாக மறந்துவிட்ட பிரதமர் இப்போ வந்து காங்கிரஸ் இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸை கொண்டு வந்து உங்களுடைய சொத்துக்களை பிடுங்க நினைக்கிறதுன்றாரு. பாவம், அவரை நினைத்து பரிதாபப்படுவதா, இல்லை வந்து ஆட்டம் முடிந்து விட்டது, பாஜகவுடைய ஆட்டம் முடிந்து விட்டது, அதனால தான் ஒரு என்ன பேசினாலும் எடுக்க மாட்டேன் இந்த மக்கள்கிட்ட என்பது புரிந்து கொள்வதா என்று நமக்கு தெரியவில்லை. காலையில் வந்து இந்த Godi media என்று சொல்லக்கூடிய அந்த பத்திரிகையாளர்கள் யாருமே வந்து இப்போ அமித் மால்வியா பேசினதை பற்றியோ, ஜெயந்த் சின்ஹா பேசினதை பற்றியோ, அருண் ஜேட்லி சொன்னதை பற்றியோ கருத்துக்களை சொல்லவே இல்லை. பாவம் அவங்க. இப்போ பாஜக தோற்கும் என்று சொல்வார்களா தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.